நேற்று பக்கத்து வீட்டில் ஒரே கலவரமே நடந்திருக்கும் போல. எனக்கு தெரியல இந்த டாக் ரெஸ்கியூல இருந்தங்காட்டியும். அப்புறம் நைட்டு போனப்ப எனக்கு அப்போ கூட எதுவும் தெரியல. காலையில் ஒரே சத்தமாக இருந்துச்சு. என்னன்னு வந்தப்போ காவல்துறையில இருந்தா வந்து கூட அந்த குடும்ப பிரச்சனையெல்லாம் பார்த்து ஏதோ சரி பண்ணிட்டு போயிருப்பாங்க போல. ஹவுஸ் ஓனர் வீட்டை பூட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட லேடி வெளியே உட்காந்துருந்தாங்க. ஆக்சுவலாக ரொம்ப பெரிய சண்டையாக தான் இருந்திருக்கு. ஒரே நின்று ஜேஜேன்னு வேடிக்கை பார்த்துருக்கு. அந்த பெண்ணை வந்து கொஞ்சம் பிரச்சனையிலிருந்து தடுத்து அந்த அம்மாவை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆள் இல்லை. ஆண்கள் தொடக்கூடாது இல்லையா? காவல்துறையினரும் பெண்களை கூப்பிட்டு கூட நிறைய பேரை நீங்கள் லேடிஸ் ஆனமா அந்த அம்மாவை அடக்கி பிடிங்கன்னு இருக்காங்க. அந்த அம்மாவால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்புறம் தண்ணியெல்லாம் தலையில ஊற்றி விட்டு ஆல்கஹால் எடுத்துட்டு இருக்காங்க கணவன் மனைவியுமா. அப்படி ஒரு சூழ்நிலையில ஒரு பெரிய ரகலையே நடந்திருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்துட்டீங்கன்னா நான் மறுநாள் காலையில போய் என்ன சத்தம்னு பார்க்கும்போது வீட்டுக்கு வந்திருந்த அந்த பொண்ணை உள்ள விடாம ஹவுஸ் ஓனர் வந்து லாக் பண்ணி வச்சிருந்தாங்க. வீட்டை பூட்டிட்டாங்க. சரி, எனக்கு எது எப்படியோ தப்பு சரி அது வேற விஷயம். அவங்க உள்ள ட்ரெஸ் இருக்கு, செல்போன் இருக்கு அப்படின்றாங்க. மேலெல்லாம் பிளட்டா இருக்கு, ஏதோ அடித்தடியில த காயமாயிருக்கு. அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அவங்க அந்த வேற வீடு பாக்குறதுக்கு அவகாசம் தரணும் இல்லையா? அதனால அவங்களுக்கு நீங்க டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசினேன். அந்த வீடியோ கூட நான் எப்பயில போஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்படி ஒரு சூழ்நிலையில நான் பேசிட்டு இருக்கும்போது அந்த பெண்ணுக்காக பரிஞ்சு பேசிட்டு இருக்கும்போது நிறைய லேடிஸ் வந்தாங்க பக்கத்துல இருந்து. நீங்க யாரு, எவரு, உங்களை யார் அனுமதிச்சது, நேற்று நடந்த பிரச்சனை தெரியுமா, அவளெல்லாம் அனுமதிக்க முடியாது அப்படி இப்படின்னாங்க. நான் அப்ப சொன்ன ஒரே விஷயமா, எதா கூட இருக்கட்டும், எந்த பிரச்சனையா கூட இருக்கட்டும், லாக்க திறந்து விடுங்க, அவங்க போகட்டும் உள்ள அப்படின்னதுக்கு அதுல ஒரு அம்மா வந்தாங்க. ரொம்ப அதிகார தோரணையில, யார் நீ, என்ன ஏது அப்படின்னாங்க. நீ எதுல இருக்க, என்ன இருக்க, என்ன அமைப்புல இருக்க, நீ யாரு முதல்ல அதை சொல்லு, நீ தான் அந்த பொண்ணுக்கு வக்காலத்துக்கு வந்தேன். ஆக்சுவலா நான் வக்காலத்துக்கு வரல, அந்த பொண்ணு சொல்லியும் வரல, சத்தம் கேட்டு நானே வாலண்டரியா வந்தேன். அந்த அம்மாட்ட நான் சொன்னேன், அம்மா நான் இப்படி இப்படி அமைப்புல இருக்கேன், இப்படி இப்படி இருக்கேன், அந்தந்த மாதிரி இந்தந்த மாதிரி நான் தெளிவா ரெக்கார்டிக்கலா சொன்னேன். அந்த அம்மாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நானும் அதுல இருக்கேன் இதுல இருக்கேன், நான் அந்த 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 சமூகத்துல இருக்கேன் அப்படின்னாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எந்த அமைப்புல இருக்கீங்க அப்படின்றத அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கங்கம்மா. இல்ல அமைப்புல இருக்கிறவங்களாவது அவங்களுக்கு இந்த அமைப்புல அவங்க இருக்காங்க அப்படிங்கறத தெரியப்படுத்தணும். ஏதோ இவ கூட போட்டி போட்டு நம்ம பேசணும்னு நினைச்சு ஒரு ஏஜ் அம்மா தான் அவங்க பேசணும்னு நினைச்சாங்களே ஒழிய, அந்த கோபம் நேத்து அவங்க நடந்துகிட்ட விதம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இவளுக்கு இப்ப பறிஞ்சு வந்திருக்காளேன்ற கோபம் தான், வேற ஒண்ணும் இல்ல. ஆனா இருந்தாலும் அவங்க சொன்னது அந்த நேரத்துல எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. நானும் அந்த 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 சமூகத்துல இருக்கேன், ஆஹ் ஆமா தெரிஞ்சுக்கோ அப்படின்னுட்டு கிளம்புனாங்க. சரிங்கம்மா, ரொம்ப நல்லது, நீங்க ஏதோ ஒரு சமூகத்துல இருக்கீங்க, சந்தோஷம்தான். ஆனாலும் எந்த சட்டமாவே இருந்தாலும் இந்த பெண்ணுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கணுங்கிறது தான் ரூல்ஸே. அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்கம்மா. இந்த பொண்ணு நாளைக்கு காலி பண்ணிடுவாங்க.
மேம் லோன் அப்ளை பண்ணியாச்சு மேம் உங்களுக்கு.
அதனால தயவு செய்து இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து மனிதாபிமானம் இல்லாம நடந்துக்க வேண்டாம்.
மொத்தம் ஒரு லோன் தேர்ட்டி தௌசண்ட் சொல்லுவாங்க.
ஏதோ அந்த பொண்ணை மீறி அத்து மீறி இந்த ஒரு காரியம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசி நான் கொஞ்சம் அவங்களுக்காக பரிஞ்சு பேசி கொஞ்சம் டைம் வாங்கி கொடுத்தேன்.
அப்ரூவல் செக் பண்ணுங்க. சிபில் ஸ்டேட்டஸ் என்ன இருக்குங்க மேம்? ஆ, ஜிபே பண்ணிடுங்க. ஆ, பேசி சொல்லுங்க.
ரொம்ப வேடிக்கையாவும் இருந்துச்சு சில நேரங்கள்ல.
ஆமாங்க மேம். அதான் சிபில் பேங்க் சைட்லேருந்து சொல்லுவாங்க மேம்.
பெண்களே பெண்ணுக்கு எதிராக வர்றதெல்லாம் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு.
நம்ம சைட்லேருந்து அப்ளை பண்ணியாச்சு மேம்.
மாறணும், நிறைய மாறணும்.
பேங்க் வந்து சிபில் சிபில் செக் பண்ணி பார்த்துட்டு பேங்க் சைட்லேருந்து சொல்லுவாங்க மேம். ஓகே.